வேண்டாம், உன்னை எங்கெல்லாம் தேடுவது?
சுவாமி, நீங்களா?
நயவஞ்சகா, நான் என்ன உரைத்து சென்றேன்? நான் சென்று வரும் வரை இந்த விழாக்கோலம் அப்படியே இருக்க வேண்டும் என்று உரைத்தேன். ஆனால் இருக்கிறது. இங்கு வந்து பார்த்தால் நீயும் உன் மனைவி காதல் களியாட்டம். காமம் கண்ணை மறைத்து விட்டது. அதனால் என் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகிவிட்டாய்.
சாபமா?
கொடுக்கிறேன் உனக்கு ஒரு கொடிய சாபம். இனிமேல் நீ பொன்னுலகத்தில் உனக்கு இடமில்லை. தற்போது குயிலாக உருவெடுத்து இந்த உலகம் முழுவதும் நீ சுற்றி திரிய கடவுளை கொடுக்கிறேன் சாபம்.
சுவாமி, ஏதோ தெரியாமல் செய்த அபச்சாரத்திற்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்து விட்டீர்கள் சாமி.
கொடுத்த சாபம் பலித்தே தீரும் உனக்கு.
தேவர்கள் அனைவரும் பார்த்தால் கை கொட்டி கேட்பார்களே சுவாமி.
அதே போல் என்னை போல் மகமுனிவர்கள் சென்றார் தூருவாசல் தேவலோகம். அங்கே பொன்னுலக வேந்தனால் அவமானப்பட்டு வந்து விட்டான் என்று என்னை போல் மகமுனிவர்கள் என்னை கண்டு நகைக்க மாட்டார்களா? உனக்கு கொடுத்த சாபம் பலித்தே தீரும்.
சரி, சாபத்தை கொடுத்து விட்டீர்கள். ஏதாயிலும் ஒரு விமோச்சனம் கூறுங்கள் சாமி.
சாபம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு விமோசனம் உண்டு. உரைக்கிறேன் கேள். சக்திக்கும் சிவனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சிவபெருமான் சக்தி உமையவளை இடபாகத்தை விட்டு ஒதுக்கி வைத்து விட்டார். என்றாவது ஒரு நாள் அதே சிவன் உமையவளுக்கு இடபாகம் கொடுப்பார். இடபாகம் கொடுத்த உடனே உலக மக்களுக்கெல்லாம் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுப்பார். அந்த கண்கொள்ளா காட்சியை நீ குயிலாக பறந்து வந்து பார்க்க வேண்டும். பார்த்த உடனே அந்த குயில் வடிவம் மாறி மீண்டும் பொன்னுலக வேந்தனாக இந்த தங்க சிம்மாசனத்தை வந்தடைவாய். இதுதான் உனக்கு சாப விமோசனம்.
சுவாமி,
வாடா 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 வாடா.
கோவிந்தா கோவிந்தா.
வாடா.
கோவிந்தா.
வாங்க.
அழகான பொண்ணுடா, அதுக்கேத்த கண்ணுடா.
அழகான பொண்ணுன்னா அதுக்கேற்ற கண்ணுன்னா
அழகான பொண்ணுடா, அதுக்கேத்த கண்ணுடா. என்கிட்ட இருப்பதெல்லாம் உதவாத சரக்குதான், உதவாத சரக்குதான்.
அழகான கண்ணுன்னா அதுக்கேற்ற கண்ணுன்னா நாகிட்ட இருப்பதெல்லாம் உதவாத சரக்குதான், உதவாத சரக்குதான்.
அடா அடா அடா.
அங்கொன்னு பாக்குது, அதை போல் முறைக்குது.
அங்கொன்னு பார்க்குது அதை போல் முறைக்குது.
அங்கொன்னு பாக்குது, அதை போல் முறைக்குது. அடத்தை ரசிக்காம ஆடத்தான் பாக்குது, ஆடத்தான் பாக்குது.
ஆடத்தான் அழகான பொண்ணுன்னா.
அடா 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 அடா. இந்த டான்ஸ் எங்கடா கத்துன இந்த டான்ஸ்? ஏன்டா ஜோதி லட்சுமி அப்புறமா ஜெயமாலினி அனுராதா இருந்தாங்களே, அவங்க பிச்சை வாங்கினா. கை என்ன ட்ரெஸ் இது?
என்ன
என்ன ட்ரெஸ் இருக்காங்க? பொம்பளை போற துணி மாட்டி வந்து கை கடை கைடா.
என்ன தெரியல, இதான் நைட் டிராவல்ஸ்.
என்னது டிராவல்ஸ் எங்க போதிப்பா?
கோவல்ல லோடு ஏற்றுக்கின்னு நேராக சென்னைக்கு போகுது.
கொமடியில லோடு ஏத்தினா சென்னை போற சென்னை. கை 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 கைடா.
எஜமா ஏன் கேட்குற?
என்ன?
ஏன் பொம்பளைங்க மட்டும் தான் துணி போடணுமா?
ஆமா, பெண்கள் அணிய வேண்டிய ஆடை போடக்கூடாது, போடக்கூடாதுடா.
ஏன் ஆம்பளைங்க நாங்களாம் போடாதா? ஏன் பொம்பளைங்க கொடுத்தா ஆம்பளை போட துணி போடுறாங்க?
என்ன துணி போடுறாங்க?
ஜீன்ஸ் பேண்ட்டை மாட்டிக்கிறாங்க, டிஷர்ட் ஒன்று போட்டுக்கிறாங்க, அப்படியே சூத்த ஆட்டிக்கின்னு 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 ஆட்டிக்கின்னு.
போட்டுக்கிறாங்க. என் மகனுக்கு உனக்கு சூத்தே இல்லை. ஆயப்ப சூத்து போட்டு போய் சூத்தே இல்லை. அத்த வேற ஆட்டி காமிக்கிறாரு. சூத்தே இல்லை உனக்கு. கைடாத கை
ஏன் மட்டும் போடணுமா? ஏன் எஜமா நான் லிங்க் கட்டி பார்த்தேன், வேஸ்ட் கட்டி பார்த்தேன், பனியன் போட்டு பார்த்தேன், ஜட்டி போட்டு பார்த்தேன், ஆம்பளை போட துணி மொத்த துணி போட்டு பார்த்துங்க.
போட்டு பார்த்தேன்.
அதெல்லாம் மகிமை இல்லைங்க.
மகிமையா? இதுல என்ன மகிமை இருக்க?
நைட்டியை போடுன்னு நைட்டுக்கா மெத்த மேலே படுத்து பாரு, அப்படியே ஏசி காற்று மாதிரி சில்.
போட்டுக்கணே. ஏசி காத்து மாதிரி வந்து கைடா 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 கைடா
கைட்ரா.
எஜமா நீ பஸ்ஸில் போயிடா.
பஸ்லையா?
ஆ
என்ன இப்பதான் வேன் ஆகி போச்சு. அதுக்கு முன்னாடி 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சைக்கிள்ல போவோம், தலைமையில தூக்கி வச்சு போவோம்.
ஆ பஸ்ஸில் தான் போவீங்க.
பஸ்ல தான் போவோம். ஆ
அப்போ கண்டக்டர் டிக்கெட் கேட்டிருப்பாரு, எப்படி எடுத்து குத்த?
ம் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தேன் காசு.
பாக்கெட்டில் குத்த.
ஆ யாரு இனிமேல் நான் கண்டக்டர் வேலைக்கு போக போறேன்.
கடமைக்கு கண்டக்டர் ஒரு பேச்சுக்குங்க, ஒரு பேச்சு கண்டக்டர், நான் பீசிங்க.
ஒவ்வொரு பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு நான் கண்டக்டர். ஆ பேசஞ்சர் இல்லை, பேசஞ்சர்.
ஆ டிக்கெட் கேளு.
ஆ ticket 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 காசு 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 காசு.
இருங்க சார், காசு தரமாட்டேன். அப்படியே காசோன்னு அலையறீங்க.
பணமோன்னு அலையிறோம் மாட்டாங்க.
இருங்க சார், உங்க காசு தர மாட்டேன்.
ஆ ஓ என்ன ஸ்டேட் பேங்க் என்னது?
என்னன்னு தெரியல, இதான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா.
சரி கை கை
தெரியல. இந்த திருப்பூர் காட்டன் மணி.
இது திருப்பூர் காட்டன் பண்ணினேன். இது எங்க எடுத்த?
இரும்பு கல்ல எடுத்து சோடா கல்ல தச்சு.
இரும்பு கடையில எடுத்து சோடா கடையில தச்ச. அளவு என்ன அளவு?
அகலாம் தெரியாது. விராணி ஏரி தெரியுமா?
வீரான் ஏரியா.
ஆமா, அந்த ஏரி அகலம் அந்த பழுப்பு நிக்கலாம்.
பைப் அளவு உள்ள பூ எடுத்து அந்த கவர் கீசி மாட்டி வந்து
ஐயோ வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. வாரிமோடா வாரிமோ, என்ன வாரிமோ பாரு, வாரிமோ.
என்னத்தப்பா அங்க என்னடா இருக்குது நான் பாக்கிறதுக்கு? ஆமா, இது யார் பாவாடை?
இது தெரியல. இப்பதாங்க புதுசா பாட்டு ஒன்று ட்ரெண்டிங்ல போய்க்குது.
எப்படி எப்படி பாடு.
இது தெரியாது உனக்கு? அண்ணன பாத்தியா அப்பாத்தி கேட்டியா அப்பாத்தி கூ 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 கூ.
என்னடு அப்பாத்தி கூ கூ சோறு நீங்கிற? என்ன பாவாடுது?
ஆ ஆ
நம்பிதா பாவாடியா? இந்த பாவாடை பார்த்தவங்க எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது.
என்னங்க?
என்ன புடிச்சுக்கிற? ஆ பல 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 ஓ ஓ ஓ ஓ ஓ. தாண்டா உனக்கு பொருத்தமா இருக்கு. ஏய், அட வித்தகாரனுக்கு போறதானே, இதான் உனக்கு பொருத்தங்க.
ஆ என்னண்ணா என்னங்க?
வாங்க, நாளைல இருந்து நாளைக்கு வர வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
வர வேண்டாம். ஆ ஏற்றுக்கிறேன்.
நீ என்ன பண்ற, ஜாட்டி ஒண்ணு எடுத்துக்கிறேன், வந்தவாசி பஸ் ஸ்டாண்டு போறேன், துண்டு ஒண்ணு துண்டு கீழே போட்டுறேன், கூட போட்டு ஆ பல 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 பல.
பஸ் ஸ்டாண்டு போகிறேன், போட்டுக்கிறேன். சும்மா நீ கூட வந்துரு.
நான் இருக்கேன்.
ஏன் ராவு ஃபுல்லாக நாய் கத்துற மாதிரி கத்தி கிடக்குற. என்ன கூட வந்துரு, என்ன கூட வந்துட்டியா? ஏ பலே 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 பலே. நீ குரலு மட்டும் குடு, குரலு மட்டும் குடு.
நான் பல பலன்னு குரல் கொடுக்கணும்.
உனக்கு 4 பொறை, எனக்கு 4 உரை.
கேளுங்க கதைய. நான் தொண்டை கிழிற மாதிரி கத்தி வேணாம். எனக்கு நான் போறேன், உனக்கு நான் ஓறேன். உன் சம்சாரம் இருக்கிறான்ல, அவன் இடுப்புல ஒரு மோளத்தை கட்டிட்டே அது என்ன அப்புறம் நீ அடிச்சு போல அட காரி முடிஞ்சாங்க.
ஆ
போறா, இருக்க மாட்டாத மாட்டாத மாட்டே மாட்டா மாட்டே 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 என்ன திருப்பி மாட்டேன் மாட்டே மாட்டே சீக்கிரம் சுறுசுறுப்பு இல்லையா அடி விழும்.
இது
மாட்டு மாட்டு மாட்டு. என்ன திருப்பி மாட்டேன்?
சுத்தி பாவம்.
டேய், சரி போகட்டும். இப்ப நாம எங்க செல்ல வேண்டாம்?
ஏன் தேவலம்?
தேவலோகம் செல்ல வேண்டாம்.
தேவலம்.
தவத்தை கெடுக்க பெண்கள் அனுப்பினான் தேவ். என்ன இது? சரி போடு.
இல்ல, இங்க புடிமானம் தான் நிற்கும்.
நிற்கும்.
இங்க தான் புடிமானம் இல்லையே.
அங்கதான் ஒண்ணும் இல்லையே.
நில்றா நில்றானா அது எப்படி நிற்கும்?
அது எங்க நிற்கும்?
அதுக்கு தான் திருப்பதி ஏழுமலை வேண்டிக்கிறேன்.
யாருக்கு? திருப்பதியே.
ஆமா.
பெருமாளுக்கு வேண்டிக்கிறேன்.
ஆமா.
எப்படி நானு?
பெருமாளே பெருமாளே, திருப்பதி உனக்கு ஏழு மலை வளருது, எனக்கு ஒரு ரெண்டு.
பெருமாளே, வளர்ந்தே. ஆமாங்க, உனக்கு வளருடா. ஒரு சில மணி ஒரு சில மாட்டேன் மாடா. எங்க செல்ல வேண்டாம்? தேவலோகம்.
தேவலம். உனக்கே சட்டை, உனக்கே சட்டை வேணாம்.
மவனை என்ன கடுப்பாத்துற நீ.
நேராக காயலாங்கடைக்கு போ.
காயலாம் கிடைக்க.
ரெண்டு பாடி ஏணி வாங்கிட்டு வா. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று அடிச்சு மாட்டி விட்டுரு. ஏன் அவரு போகுது?
இங்க வாங்க. இங்க ஆணி அடிச்சா உயிரா இருப்பேன் நீ. எமலோகம் போய் சேர்ந்துருவேன்.
ஆண்டா.
சரி மாட்டா. எங்க செல்ல வேண்டாம்?
தேவலோகம்.
தவத்தை கெடுக்க பெண்கள் அனுப்புற தேவதை அவனை சிறப்பிடிக்க வேண்டாம். ஓடி வா.